சொந்தக்காரர்களை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு சில பாசிச சக்திகள் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவு செய்து வருகிறார்கள். சுதந்திரத்திற்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். இந்த நிலையில காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள், தலைவர்கள் அனைவரும் கிராம வாரியாக, வட்டார வாரியாக, நகர வாரியாக, மாவட்ட வாரியாக அணிவகுப்பு நடத்த வேண்டும். சுதந்திர கொடியோடு, தேசிய கொடியோடு நம்முடைய சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். பாசிசத்தை அகற்ற வேண்டும். இந்தியாவின் ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற சக்திகளை அடையாளம் காண வேண்டும். நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில காங்கிரஸ் தோழர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குறைந்தபட்சம் 5 நாட்கள் அந்தந்த பகுதியில கொடி அணிவகுப்பு செய்ய வேண்டும். எப்படி சுதந்திரம் பெற்றது, யாரால் சுதந்திரம் பெறப்பட்டது என்ற கருத்துக்களை இந்த தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கின்ற கடமை வரலாறு காங்கிரஸ் பேரியக்க தோழர்களுக்கு உண்டு. ஆகவே அருமை தலைவர் பெருமக்களை கிராம வாரியாக, வட்டார வாரியாக, நகர வாரியாக, மாவட்ட வாரியாக இந்த 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் வகையில குறைந்தபட்சம் 5 நாட்கள் எல்லா பகுதியிலும் தேசிய கொடியை ஏந்தி அணிவகுப்பு நடத்தி மக்களிடம் இந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மிகவும் பணிவோடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்திதான் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லுகின்ற வரலாறாகும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.